அனைவருக்கும் வணக்கம். ஒரு சமயம் திருக்கயிலையின் ஒரு பகுதியில் முருகப்பெருமானும் அவரின் தேவியர்களான வள்ளியும் தேவசேனாவும் முக்கியமானதொரு விவாதத்தில் ஈடுபட்டிருந்தனர். வள்ளியம்மை பூலோகத்தை சுட்டிக்காட்டி முருகப்பெருமானிடம் ராமன் குகன் என்று ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தார். சுவாமி, அங்கே பூலோகத்தில் கங்கை கரையை உற்று நோக்குங்கள். கங்கை தீரத்தில் உள்ள சிருங்கிபேரபுரம் தெரிகிறதா? அங்கே வேடன் ஒருவன் புலம்பலும் முனகலுமாக உடல் நலிந்து உயிர் வாடி கிடக்கிறான் பாருங்கள். அவன் பெயர் குகன். நீங்கள்தான் கருணை கூர்ந்து அவனை காப்பாற்ற வேண்டும். கந்தனும் கூர்ந்து நோக்கினார். கங்கை கரையை கம்பர் பெருமானால் கங்கை இரு கரையோன் என்றும் கணக்கிறந்த நாவாயோன் என்றும் வர்ணிக்கப்படும் வேட்டுவர் தலைவன் குகன் மனம் குமுறியவாறு ராமா ராமா, உன்னை இனி நான் காண்பேனோ மாட்டேனோ என்று அரற்றிக் கொண்டிருந்தான். இறைவனே கூட மனித உருவில் வந்துவிட்டால் அவனையும் விதி விட்டு வைக்குமா என்ன? பெரும்பாலும் துன்பத்தையே தரக்கூடிய விதியானது ஓர் எஜமானை போன்று முன் செல்ல ஒரு பணியாளனை போன்று ராமபிரான் விதியின் பின்னே வந்து கானகம் சென்றார் என்று கம்பன் வர்ணிக்கின்றார். அப்போதுதான் அவரை சந்தித்தான் குகன். அவனது அன்பையும் உபசாரத்தையும் கண்டு நெகிழ்ந்த ராமன், உன்னுடன் சேர்ந்து சகோதரர்களாகிய நாம் 5 பேர் என்று சொல்லி குகனின் அன்பை அங்கீகரித்து தனக்கு தம்பியாக ஏற்றுக்கொள்கிறார். ராமனுக்கு மறுமொழி பகர்ந்த குகன், தமையனுக்கு வந்த துன்பம் தம்பிக்கும் தான், எனவே வனவாசத்துக்கு நானும் தங்களுடன் வருகிறேன் என்று பிடிவாதம் செய்த குகனை, தம்பி, நீ உன் மக்களின் நலனை கவனித்துக் கொண்டு இங்கேயே இருக்க வேண்டியது உன் கடமை. கடமையில் இருந்து தவறாதே. நான் வனவாசம் முடிந்து நாடு திரும்பும் போது உன்னோடு சில நாட்கள் தங்கியிருந்து விட்டு பிறகு உன்னையும் அழைத்து கொண்டு அயோத்திக்கு செல்வேன் என்று இறுதியாக ராமர் சமாதானப்படுத்தினார். எனினும் ராமனை பிரிய மனம் இல்லாமல் மனவாட்டத்துடன் அவருக்கு பிரியாவிடை கொடுத்து அனுப்பினான் குகன். ஆண்டுகள் பல கடந்தன. வழிமீது விழிவைத்து ராமரின் வரவுக்காக காத்திருந்தான் குகன். ராமரை தேடிய குகனின் விழிகள் பல ஆண்டுகளாகியும் அவரை காணாததால் உறங்க மறுத்து இன்று நிரந்தரமாக உறங்கிவிடும் நிலைக்கே வந்துவிட்டன. விழிகள் மட்டுமா? அவனது உள்ளம், உடல், இரத்தம், நாடி நரம்புகள் எல்லாமும். நம் தலைவன் சொன்னபடி வரவில்லை, இனி இந்த உயிர் எதற்கு என்ற நிலைக்கே வந்துவிட்டான். அவன் ஆன்மா ராமனில் லயிக்க உடல் மெல்ல மெல்ல செயலிழக்க துவங்கியது.
இந்த காட்சியைத்தான் வள்ளியம்மை முருகப்பெருமானுக்கு சுட்டி காட்டினாள். சொல் வள்ளி, குகனுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? எல்லாம் தெரிந்தும் தெரியாதது போல் கேட்டார். வள்ளியம்மை இரக்கம் தோய்ந்த குரலில், வேட்டுவர் குலத்துக்கு நாம் தான் குலதெய்வம். அதன் காரணமாகவேதான் இந்த வேட்டுவர் தலைவனுக்கு தங்களின் திருநாமத்தையே பெயராக சூட்டி உள்ளனர். அவன் இறக்கும் தருவாயில் இருக்கிறான். அவனை காக்க வேண்டியது நம் கடமை அல்லவா? வள்ளியை தொடர்ந்து, ஆம் சுவாமி, ஷடாக்ஷர தலைவர் தாங்கள். தங்கள் தந்தையான சிவபெருமான் கையாண்ட ஷடாக்ஷரம் நமோ குமராய. சமரச சன்மார்க்கிகள் கையாளும் ஷடாக்ஷரம் முருகாய நமக. வான் மகளாகிய நானும் மான் மகளாகிய சகோதரி வள்ளியும் அனுஷ்டிக்கும் ஷடாக்ஷரம் சரவண பவ. தாயார்களாகிய நாங்கள் அனுஷ்டிக்கும் ஷடாக்ஷரமே முக்திக்கும் நல்வாழ்வுக்கும் மேலான வழி என்றும் அதை கடைபிடிப்பதே பக்திக்கான நெறி என்று வாழும் வேட்டுவர் குலத்துக்கு தலைவன் குகன். நமது மைந்தனாகிய அவனை காப்பது நம் கடமை அல்லவா என்று தன் தாயுள்ளத்தை தேவசேனாவும் வெளிப்படுத்தினார். தொடர்ந்து வள்ளியம்மை பேசத் தொடங்கினார். சுவாமி, தங்களது ஆறெழுத்து மந்திரத்தை நாங்கள் கூற காரணம் உண்டு. தாங்கள் எப்படி எந்த குணத்துடன் உதயமானீர்கள் என்பதை அந்த மந்திரம் வலியுறுத்துகிறது. சா என்றால் மங்களம், ரா என்றால் ஒளி ஈகை, வா என்றால் அமைதி, நா என்றால் போர், பவ என்றால் இவற்றுடன் உதயமானவர் என்று பொருள். போர் புரிவதற்காக தாங்கள் உதயமானவர் என்றாலும் கூட அமைதியான குணம் உள்ளவர், மங்களத்தை கொடுக்கும் ஒளியும் ஈகை குணமும் உடையவர் என்பதையே இந்த ஆறெழுத்து மந்திரம் சுட்டி காட்டுகிறது. வள்ளியம்மை பேசியதை கேட்டு முருகப்பெருமான் புன்னகைத்தபடி, மிக அற்புதமாக பொருள் உரைக்கிறீர்களே என்றார். பிரணவத்துக்கே பொருள் உரைத்த தங்களின் தேவியர் அல்லவா நாங்கள் என்ற தேவசேனா தாயார் தொடர்ந்து, தங்களின் ஆறெழுத்து மந்திரம் மூன்று கண்டங்களை உடையது. சர என்னும் முதல் இரண்டு எழுத்துக்கள் சக்தி கண்டம், பவ என்பது சிவகண்டம், இரண்டுக்கும் நடுவில் உள்ள வன என்னும் எழுத்துக்கள் குமர கண்டமாக சிவசக்தியை இணைக்கும் கண்டமாக உள்ளது. இப்படி சிவசக்தி குமர கண்டங்கள் இணைந்த மந்திரத்தை உச்சரிக்கும் வேட்டுவர் குலம் வீணாகலாமா? எப்படியேனும் நம் புதல்வனை காப்பாற்றுங்கள் என்றாள். எனக்கு மட்டும் நம் புதல்வனை காப்பாற்றும் ஆவல் இருக்காதா? ஆனால் அவன் எதிர்பார்ப்பது ராமனின் வருகையை அல்லவா? அவரது சொல்லை தவிர வேறெதும் காப்பாற்றும் நிலையில் அவன் இல்லையே என்றார் முருகப்பெருமான். சுவாமி, பூமியில் தர்மத்தை நிலைநிறுத்த ராமராக அவதரித்திருக்கிறார் எங்களின் தந்தை விஷ்ணு. அன்னை லக்ஷ்மியோ சீதா தேவியாக அவதரித்துள்ளார். தங்களின் தந்தையோ அனுமானாக அவதரித்துள்ளார்.
இப்படி பூமியில் தர்மம் செழிக்க தேவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் ராமகாதையில் ஒரு பாத்திரம் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அவதாரத்தின் உச்சகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அவர்கள் தங்களின் கடமையை விடுத்து இறை தன்மையை வெளிப்படுத்தி குகனை சடுதியில் காக்க கங்கை தீரத்துக்கு வர இயலாது. இந்த நிலையில் நம்மை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள் குகனை காப்பாற்ற? மேலும் இந்த ராமாவதார நாடகத்தில் நாமும் பங்கு பெற வேண்டாமா என்றாள் வள்ளியம்மை. முருகப்பெருமான் மீண்டும் புன்னகைத்து, சரி, உங்கள் விருப்பமே என் விருப்பம். ஆனால் நாம் இப்படியே சென்றால் குகன் அதை ஏற்பானோ மாட்டானோ? அவனை காப்பாற்ற அவன் விரும்பியபடியே நாமும் நாடகமாட வேண்டும். வாருங்கள் போகலாம் என்று கூறி தேவியருடன் புறப்பட்டார். கங்கை கரையில் அணையப்போகும் சுடராய் திகழ்ந்த குகனின் முன் மூவரும் தோன்றினர். அது எந்த ரூபத்தில் என்றால் முருகப்பெருமான் வில்லேந்திய கோலத்தில் ஸ்ரீராமனாகவும் வள்ளியும் தேவசேனாவும் முறையே சீதா லக்ஷ்மணனாக உருவம் தாங்கியும் குகனின் முன்பாக காட்சி அளித்தனர். இக்காட்சியை கண்டதும் மின்னல் வேகத்தில் உயிரும் உணர்வும் ஆற்றலும் குகனின் உடலில் வந்து ஒட்டி கொண்டன. ஐயனே, அம்மையே, வந்துவிட்டீர்களா? ஆஹா, என்னை பெற்றவர்கள் வந்துவிட்டார்கள், வந்துவிட்டார்கள் என்று ஆரவாரித்தான். பலவாறு கூச்சலிட்டு ஆனந்தத்தை வெளிப்படுத்தினான். அவன் கண்களில் நீர் கங்கையை விடவும் வேகமாக பெருக்கெடுத்தது. ஓடோடி வந்து ராமரின் உருவில் நிற்கும் முருகப்பெருமானின் பாதார விந்தங்களில் வீழ்ந்து வணங்கினான். அவனை ஆற்றுப்படுத்திய முருகப்பெருமான் ராமனின் குரலிலேயே பேசினார். தம்பி, எழுந்திரு. உன் துயர் துடைக்கவே இங்கு வந்தோம். நாங்கள் அயோத்திக்கு திரும்பும் காலம் இன்னும் வரவில்லை. எனினும் நீ வெகு காலம் காத்திருக்க தேவை இல்லை. இன்னும் சிறிது காலத்தில் நாங்கள் திரும்பி வருவோம். உன்னையும் அழைத்து கொண்டு அயோத்திக்கு செல்வோம் என்று கூறி மறைந்தனர். குகனும் உற்சாகத்தில் உள்ளம் களித்தான். மாலாக மாறிய மால் மருகனின் இந்த திருக்கதை புனைந்து கூறப்பட்ட கதையல்ல. திருச்செந்தூர் புராணம் இதை தெளிவாக கூறுகிறது. அதன் வரிகள் இதோ. சுந்தரச் சிலை ராமன் தோற்றமும் காட்டி ஞான முந்திய பிரம்மானந்த சித்தியும் கொடுத்து வேத மந்திர குகசுவாமி என்னவும் வாய்த்தது பேர் குகனை காத்ததால் குகசுவாமி என்று பேர் வாய்த்ததோ. ஓம் சரவண பவ. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி.